இல்லை, இதில் படிக்கணும்.
நின் ப ம் சரி
இதில் ஒன்று மட்டும் எனக்கு அந்த கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா வரைக்கும் புரியுது.
ம்
ஆட்டியவா நடம்னா என்னன்னு புரியல.
உன்னுடைய ச இதில் ஏற்பட்ட மகிழ்ச்சியால் நடமாட்டியவா எங்களை ஆட்டுகிறார்.
ஓ, ஆடினது இவர்.
ம்
ஓ, ஓகே.
ஆடகத்தாமரை ஆடகத்தாமரை படி.
என்ன சந்தோஷத்தில் ஆட வைத்தவளேன்னு அர்த்தம்.
அணங்கே
ஆ
என்ன சந்தோஷத்தில் ஆட வைத்தவளே.
ஆட வைத்தாள். பாரதியார் வந்து இந்த மாதிரி பைத்தியம் பிடிக்குமா? பாரதியார் வந்து கனகலிங்கத்தை பார்த்து கேட்பாங்க எல்லாம் பாண்டிச்சேரியில், யார் அவன் குருநாதர் குருநாதர்னு சொல்கிற, மொட்டை மாடியிலேருந்து குளிக்கிறார், இன்னும் கூத்தாடுறார். பாரதிக்கு இதெல்லாம் உண்டா, அந்த பைத்தியம்லாம் உண்டா? இதெல்லாம் ஏற்படும்.
சந்தோஷ சந்தோஷத்தில் சந்தோஷத்தில் கலகல.
இந்த ஆ ஆமாம், பராசக்தியினுடைய வழியில் நிற்கிறவனுக்கு இதெல்லாம் இயல்பாக ஏற்படும்.
அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவு ஒன்று இலேன் என்கண் நீ வைத்த பேர் அளியே. அளியார் கமலத்தில் ஆரணங்கே அகில் அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர்திருமேனியே உள்ளந்தொறும் களியாகி அந்தக் காரணங்கள் அந்தக் கரணங்கள் பின்னி கரைபுரண்டு வெளியாய் விடின் எங்ஙனே மறப்பேன் நின் விறகினையே.
அந்த கரணம் விறகு
விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உரவும் குளிகமும் கற்பகக் காவும் உடையவரே. உடையாளை ஒல்கு செம் செம்பட்டுடையாளை ஒளிர்மதிச் செஞ் சடையாளை வஞ்சகர் நெஞ்சு அடையாளை தயங்கு நன்னூ நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கு என்னை இனிப் படையாளை உங் உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே.
இதுவும் மடக்கு.
பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிசிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்குங்குமம் முலையும் முலைமேல் முத்து மாலையுமே.
அணங்கே, இந்த அணங்கு அப்படிங்கிற சொல்லுக்கு நம்ம அடிக்கடி அர்த்தம் பார்த்துருக்கோம். அந்த ராமாயணத்தில் பார்க்கும்பொழுது அணங்கு அப்படின்னு சொல்லும்போது தாக்கும் அணங்கு, இது அது என்ன
ஆக்கணங்கு தானி கொண்டனங்களே.
டேம், டேம்னு சொல்கிறோம் இல்லையா? லாபல தாம் சாம் சி நான் இவனுடைய கிருஷ்ணனோட கவிதை கூட சொன்னேன். டேம் அப்படிங்கிறது பெண் தெய்வம் மோகினி, மோகினின்னு சொல்கிறோம் இல்லையா? மோகினிங்கிறது மோகத்தை ஏற்படுத்தக்கூடியது, அதே சமயத்தில் கொல்லக்கூடியது அப்படிங்கிற ஒரு உண்டு அணங்குகள் அப்படிங்கிறது. ஆனால் இந்த அணங்கு இது தெய்வம்,
தகையணங்கு உடுத்தலும் அந்த அணங்கு எது? திருக்குறள் அதிகாரம் அந்த தகையணங்கு உடுத்தல்.
அதுவும் அழகு சம்பந்தப்பட்டது தான்.
அது தகைனா நகை நகை.
அது திருக்குறளுக்குள்ள இப்போ இறக்காதீங்க என்ன.
ஆ, சரி சரி சரி.
அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்களாகையினால். பாக்கி தெய்வங்கள் எல்லாம், பாக்கி பெண் தெய்வங்கள் எத்தனையோ இருக்கு, அவையெல்லாம் உன்னுடைய பரிவாரங்கள். ஆகையினாலே வேறொரு தெய்வத்தை வணங்கேன். ஒருவர் திருப்ப திருப்ப இதுதான் சொல்றார். ஒருவரை வாழ்த்துகிறேன், நெஞ்சில் வஞ்சகரோடு இறங்கேன், எனது உனதென்று இருப்பார் சிலர். என்கிட்ட இருக்கிறது பூரா இறைவந்து அப்படின்னு சொல்லி இதுவாக இருப்பாங்க. கையில் வந்தாலும் லட்சியம் பண்ண மாட்டாங்க, கையில் இல்லாட்டாலும் அதை லட்சியம் பண்ண மாட்டாங்க. எனது உனதென்று இருப்பார் சிலர். அப்படிப்பட்ட யாவரோடும் பிணங்கே, அவர்களோடு பிணக்கம் ஏதும் ஏற்படுத்திக் கொள்ள மாட்டேன். அறிவொன்றிலேன், ஒரு விதமான அறிவும் இல்லாத என்பால் நீ வைத்த பேரழியே பெரிய கருணை இது. நீ அறிவற்றவனாகிய என்னிடத்திலே வைத்த பெருங்கருணை என்னவென்றால் எனக்கு இப்படிப்பட்ட சுபாவங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அழியார் கமலத்தில் ஆரணங்கு, அழி ஆர்க்கின்ற கமலத்தில் வண்டுகள் மொய்த்து ஒலியார்க்கின்ற தாமரையில் வீற்றிருக்கின்ற ஆரணங்கே, அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை ஒழுதோறும் அகிலாண்ட கோடியெல்லாம் உன்னுடைய திருமேனி பிரகாசமாக விளங்குகின்ற காட்சியை நோக்கும் தோறும் களியாகி உள்ளுதோறும் நினைக்கின்றோ தோறும் களியாகி உள்ளத்திலுள்ள களிப்பு ஏற்பட்டு அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாகி.
அந்த கரணங்கள்னா
அகக்கரணங்கள், உட்கருவி கரணங்கள் அஞ்சு சொல்றோம் இல்லையா?
ஓ,
மனஸ் புத்தி அகங்காரம், மனஸ் புத்தி அகங்காரம் சித்தம்.
மனம், புத்தி,
இல்லை, என்னன்னு சொல்கிறது தமிழில் என்னன்னு சொல்கிறது அது?
அகங்காரம் சித்தம்.
புத்தி, மனம், சித்தம், புலன் என்று சொல்வார் இல்லையா?
ம்.
இந்த அந்த கரணங்கள்னே போட்டுடலாம்.
அந்த கரணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய, அது வெளியில் இருக்கிற கரணம் இதெல்லாம் அஞ்சு, உள்ளே இருக்கிற கரணம் அஞ்சு. அதான் சொல்கிற புத்திமனம் சித்தம்.
உள்ளே விம்மின்னு போட்டுக்கிறேன்
நாலு தானே?
ம் ம்
சிம்பிளா.
என்ன காரணம்? நாலு தானே?
அஞ்சு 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 எல்லாம் பஞ்சம் தான்.
இல்ல, என்ன புத்தி, மனம், சித்தம், அகங்காரம்.
ஆ
இன்னொன்று புத்தி, மனம், சித்தம், அகங்காரம்.
அது அகங்காரம், அப்புறம் வந்து மகத்துவம்.
இன்னொன்று ஆ.
அகங்காரத்துக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி சித்தம், அதுக்கப்புறம் மனம்.
இல்லை, இது அவர் வந்து எந்த சம்பிரதாய இதை கேட்குறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு சம்பிரதாயத்திலும் ஒவ்வொரு இருபத்தாறு தத்துவம், தொண்ணூத்தாறு தத்துவம்,
அது நிறைய தொண்ணூற்றி ஆறு சொல்லுவோம், முப்பத்தி ஆறு சொல்லுவோம்.
இதில் எந்த தத்துவத்தை நம்ம எடுத்து சொல்கிறது?
இல்லை, அது கொஞ்சம் அது எல்லாமே வரும். அதில் கொஞ்சம் ஜாஸ்தி போகும்பொழுது அது தொண்ணூற்றி ஆறு சொல்லுவாங்க. கொஞ்சம் விரிவாக போகும்பொழுது
அதான் அதை விரிவாக போகும்போது அல்ல, ஒரே இதுதான். அந்த ஒன்னையே தொண்ணூத்தாறு, இந்த இருபத்தாறுன்னு சொல்கிறத தொண்ணூத்தாறாக பிரிச்சு சொல்கிறேன்.
இன்னும் அது ஸ்பெஷலைஸ்ட் கோர்ஸ் அவ்வளோ.
ஆ அழியார் அந்த கரணங்கள் விம்மி, என்னோட உள்ள இருக்கக்கூடிய புலன்கள் எல்லாம் விம்மி எழுந்து வெளியாகிவிடும். சுத்தமா வெட்ட வெளியா போயிடுதுன்னா எங்கனேன்னு மறப்பேன் நின் விறகினையே, உன்னுடைய இந்த அதிசய உபாயத்தை என்னால் எப்படி மறக்க முடியும்? இப்படி ஒரு தன்மையை ஏற்படுத்துகிறாயே. அழியார் கரண க கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளி திருமேனியை உள்ளுதோறும் களியாகி நான் நினைக்கின்ற போதும் களி ஏற்பட்டு அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாகி விடுகின்றன. அப்படி வெளியாகின்ற உபாயத்தை நீ செய்கிறாயே, இதை எங்கனே மறப்பேன்?
இன்னொரு சொல்றாங்க, பாரதியார் டான்ஸ் ஆடுற, பாரதியார் கூத்தாடுற இடம் இல்லையா?
பாரதி
கரெக்ட்.
பாரதியார் எக்ஸைட்டட் ஸ்டேட்
அந்த இது எமோஷனல் திங்ஸ் இல்லையா, அதெல்லாம் எமோஷன், அதெல்லாம் எமோஷன்.
ம்
அந்த எமோஷன் ஜாஸ்தியாக இருக்கும், you lose your balance. Normal balance, you go out of balance. அந்த அந்த கூத்து அடிக்கும்.
ஆனந்த கூத்தாடு.
விரவும் அது என்ன ஆகும்னா ஒரு லெவலில் ஒன்றுமே புரியாது. நீங்கள் நீங்கள் பார்க்கலாம், சில பேர் பார்த்துருக்கலாம், தெருவில் போகும்போது கையை காலை ஆட்டிட்டு குதி குதின்னு குதிச்சு இங்கே தாண்டி அங்கே குதிச்சு ஏதோ ஒரு இதில் இருக்காங்க அவங்க. They are in another plane. தனக்கு தானே பேசிட்டு இருப்பாங்க, தனக்கு தானே இது பண்ணிட்டு இருப்பாங்க, குதிப்பாங்க, இது பண்ணி உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அது அவங்க என்ன நிலையில் இருக்கு, நிஜமாக பைத்தியமா இல்லை வேற ஏதான நிலையா அப்படிங்கிறத பிரித்து பார்க்க தெரியாது.
விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பகக்காவும் உடையவரே. உன்னுடைய புதுமலர் தாளில உன்னுடைய பாத விரை கமலத்திலே பாதமே பாதமாகிய தாமரையில புதுமலரை இட்டு இரவும் பகலும் இறைஞ்சி நிற்பவர்கள்.
ம விரைனா மனம் தானே?
மனம் நின்னுடைய புதுமலர் தாளில புதுமலரை இட்டு இரவும் பகலும் ஏத்த வல்லை வல்லவர்கள் இமையோர் இமையோர் எவரும் பரவும் பதம் இமையோர்களெல்லாம் துதிக்கின்ற பதத்தை அடைவார்கள், ஐராவதத்தை அடைவார்கள். தேவேந்திர நாடுவாங்க. பகீரதியும் அவங்களுக்கு ஆகாச கங்கையும் குலிசமும் குலிசாயுதம் வஜ்ராயுதமும் உறவும் குலிசம் பலம் பொருந்திய வஜ்ராயுதமும் கற்பக காவும் கற்பக தோட்டம் பெரிய க கற்பக காடும் உடையவர்களை தேவேந்திர தேவலோகத்துக்கு இந்திரலோகத்துக்கு அதிபதி ஆவார்கள். யாரு?
தேவர்.
விரவும் புது புதுமலர் இட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார்.
துதிக்கிறவர்கள் தேவர்கள். தேவர்களே அவர்களோட பாதங்களை தேவர்கள் துதிப்பார்கள்.
ம்
இல்ல, தேவர்கள் மாதிரி ஆயிடுவாங்க.
தேவரா இல்ல, தேவர்களுக்கு தேவர்களாயிடும்.
இல்ல இல்ல, இமையோர் எவரும் பரவும் பாதம் அவங்களுக்கு கிடைக்கும்.
அப்ப இந்திர பதவி இல்லையா?
அதான் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் ஆகாச கங்கை உறவும் குலிசமும்.
ஐராவதம்.
இதெல்லாம் யாரோட சின்னம்? இதெல்லாம் இந்திரன்.
இந்திரா இந்திர இந்திரா
கற்பகக்காவும் உடையவரை
குலிகம்ங்கிறது வஜ்ராயுதமா?
வஜ்ராயுதம்.
உரமும்னா
உறவுனா பலம்,
வலிமை.
வலி வலிமையுடைய
வலிமை பொருந்திய வலிமை பொருந்திய வஜ்ராயுதம். உடையாளை ஒல்கு செம்பட்டுடையாளை ஒளிமதி செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கும் நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கென்னை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்தீர்கள். இதான் இதான் மடை. உடையாளை எல்லாரையும் உடைமை உடமையாக உள்ளவளை உடையாள். ஒல்கு செம்பட்டு உடையாளை, ஒல்கி ஒசியக்கூடியதாக மெல்லிய செம்பட்டு ஆடையை அணிந்தவளை. ஒளிர்மதி செஞ்சடையாளை, செஞ்சடையில் ஒளிர்மதியை வைத்திருப்பாளை. வஞ்சகர் நெஞ்சு அடையாளை, ஒளிர்மதி செஞ்சு அடையாளை வஞ்சகர் நெஞ்சு அடையாளை தயங்கும் நுண்ணூல் இடையாளை.
மெல்லிய நூல் போன்ற இடையை உடையவளை எங்கள் பெம்மான் இடையாள், எங்கள் பெம்மானுக்கு இடையாக இடது பாகத்தில் இருக்கிறவள். இங்கென்ன இனி படையாளை, இனிமேல் என்னை படைக்க மாட்டாள்.
அப்படிங்கிறது உறுதியாக இருக்காரு.
ஆமா, எனக்கு கேன்சல் ஆயிடுத்து, எனக்கு ஆயிடுத்து, எனக்கு கேன்சலேஷன்லாம் ஆயிடுத்துப்பா.
எனக்கு
I have cancel my trip. Next I don't have any more trips.
Berth முடிஞ்சு.
என்ன இங்க என்ன இனி படையாளை, உங்களையும் படையா வேணும் பார்த்துருங்க.
உங்களையும் அது நம்மளை பார்த்து சொல்லுங்க.
So I have taken care of myself.
நீ நீ
Do it for yourself. உங்களையும்
இல்லை, இது இது ஒரு மாதிரி வாக்கியம் இடிக்கிற மாதிரி இல்லை. படை அவளை அவளை அவளைன்னு சொல்லிட்டு கடைசியில் உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமேன்னு என்ன அர்த்தம்?
என்னை இனிமேல் படையாளை,
ம்
உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருந்தேன். அவள் உங்களை இனிமேல் படைக்காத வண்ணம் பார்த்து
படைக்காத வண்ணம்
பார்த்திருங்கள்.
அவங்கள பார்த்து சொல்றேன்.
நான் என் வேலையை முடிச்சுட்டேன், முடிஞ்சா உன்னை
அந்த வழியை தேடிக்கோங்கன்னு மற்றவங்களை சொல்றது.
படை ஓகே.
காப்பாற்றிக்க, முடிஞ்சா
அவ அவ இனிமே உங்களை என்ன படைக்க மாட்டா, அது எனக்கு தெரிஞ்சிடுது.
என் வேலையை நான் பார்த்துக்கிட்டேன், முடிஞ்சா நீ உன்னை காப்பாற்றிக்க காப்பாற்றிக்க, அவ்வளோதான்.
முடிஞ்சா நீ உனக்காக பார்த்துக்கோ,
இல்லை, எனக்கு எப்படி தோணுதுன்னா ஐயா, நீங்களும் இந்த மாதிரி அபிராமிய நினைச்சுட்டு இருந்தா உங்களுக்கும் அந்த வழி கிடைக்கும்.
உங்களுக்கும் அந்த வழி அதான் அதுதான் அதுதான் சொல்றேன்.
அதுதான்
அதான் உங்களுக்கும் நீங்களும் பிறக்க மாட்டீங்க அப்படிங்கிற
அதேதான் அதேதான் பொருள் அதான்.
இல்லை, இது
ம்
எங்கள் பெம்மான் இடையாளைன்னா சிவனுடைய ஓ, இடைன்னா இங்கே இடது பாகம்னு அர்த்தம்.
இடது பாகத்தில் வந்து ம் ஆமாம்,
அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா இடைக்கு? ஓ, அப்புறம் ஒல்கு செம்பட்டுன்னா பட்டு வந்து
பிரியாணி
மெல்லி
ஒசிதா,
பட்டு வந்து ஒல்கக்கூடியது.
ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிள்
ஒசிதல் தானே ஒல்குதல்.
ஒல்குதல் அப்படிங்கிறது அந்த ம் அதாவது இதுவாக
ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
நேர்த்தியான பட்டு அந்த ரொம்ப.
ஒழுகி தர தரன்னு
துவழுகின்றதாகிய துவழுகின்றதாகிய
துவளு
பார்க்கும் திசை தரும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டார்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்கும் குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமே. நான் திரும்பி பார்க்கிற திசையிலெல்லாம் எனக்கு தென்படுவன இவ்வளவுதான். பார்க்கும் திசை தரும், எந்த பக்கம் திரும்பினாலும் என் கண்ணிலே இந்த திருமேனி தான் தென்பட்டு தென்பட்டு கொண்டிருக்கிறது. என்னது? பாசாங்குசம், பாச அங்குசம், பனிச்சிறை வண்டார்க்கும் புதுமலர் ஐந்து, பாசம் அங்குசம் ப
வண்டு வண்டு
ஐந்து மலர்கணைகள், என் அல்லல்லா புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும், என் அல்லலையெல்லாம் தொலைத்து அழிப்பதாகிய திருமேனி உடையவளுடைய திரிபுரை திரைபுரையாளின் தோற்றமும் சிற்றிடையும் வார்க்கும் குங்கும முலையும் குங்குமம் பூசியதாகிய மார்பகமும் முலைமேல் முத்து மாலையுமே. நான் பார்க்கிற இடம்லாம் எனக்கு க நீக்கமர காட்சி அளிப்பது இது ஒன்று தான். அவரால் சொல்ல முடிகிறது, அவரால் சொல்ல முடியுது, வரலையே நமக்கு.
இங்க வாக்குங்கும முலைமே, வார் குங்குமம் குங்குமம் பூசி
குங்குமம் வார்த்த முலை மாலயன் தேட
மாலயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடகக் கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும் கதித்தகப்பு கதித்தகப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளிநில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே.
கதித்தகப்பு கதித்தகப்பு
மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தம் எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டம் எல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே. பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் தரமன்று இவன் என்பர் தள்ளத்தகாது தரியலர்தம் புறமன்று எரியப் பொருப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே. சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்பொடு உயிர் உறவற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தாவகை என் மனத் தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவர்க்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே.
நல்கும் மாலயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காளன் என் மீது விடும்போது வெளிநில் கண்டார். பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே, இனிமையான சொற்களை உடையவளே, எந்த பாதத்தை மால் அயன் மறை வானவர் எல்லோரும் தேடுகிறார்களோ.
சார், இங்க பனின்னு மூணு சொல்லி நான் இருக்கேன். பனிமொழி
பணிந்த மொழி.
பனிமொழினாலும் பனிமொழினாலும் அர்த்தம் ஒண்ணுதான், அர்த்தம் ஒண்ணுதான்.
அர்த்தம் ஒண்ணுதான்.
பணிவான மொழியை உடையவள், பணிந்த மொழி, பணிந்த மொழின்னு வச்சு வச்சுக்கோங்களேன். மாலயன் தேட, மாலும் அயனும் தேட, மறை தேட, வானவர் தேட நின்ற காலை, அந்த கால் வானவர்கள் மால் அயன் முதலானவர்கள் தேடி நின்ற அந்த பாதம், சூடக வளையை அணிந்த கையையும் கொண்டு அந்த சமயத்தில் உன்னுடைய திருப்பாதங்களையும் திருக்கரங்களையும் காட்டி, திருக்கரந்தான் அபயஹஸ்தம் தரணும், வரத வர வரதஸ்தமாக நிற்கணும், பாதம் தான் வேணும் எனக்கு கொண்டு கதி தகப்பு கொதிக்கின்றதாகிய வேலை யமன் என் மீது விடும்போது அவை என் கண்ணிலே படுமாறு வெளி நில் கண்டார். என் என்னுடைய மனக்கண்ணில் அந்த சித்திரம் தெரியணும், உன்னுடைய காலும் கையும் என் கண்ணில் தெரியணும். இந்த உயிர் நீங்குகின்ற வேளையில அந்த நேரத்தில் நீ வந்து உன்னுடைய தோற்றத்தை காட்டி அருள வேண்டும். மரணத்தை வெல்ல வேண்டும் எனும் கேட்கவே இல்லை. மரணம் அடையுகின்ற சமயத்தில் நீ வந்து கை கொடுத்தருள வேண்டும். அதுதான் உண்மையாக பிராக்டிக்கலாக நடக்கக்கூடிய விஷயம்.
நடக்கக்கூடியது.
வேலை கதித்தகப்பு வேலை வெங்காலன் என் மேல் விடும்போது வெளிநில் கண்டாய். அந்த தோற்றத்தை, அந்த தரிசனத்தை எனக்கு கொடுத்தருள வேண்டும். அந் இது கடைசி கடைசி நேரத்தில் மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின்மூர்த்தி என் விழிக்கும் வினி வினைக்கும் வெளிநின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாளும் பராபரை.
இந்த பாட்டு.
மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத வடிவம் உடையவள். எப்போ அது வெளிப்பட்டு நிற்கிறது என்றால் சிவனோடு சக்தி ஐக்கியப்படும் போது அது வெளிப்பட்டு நிற்கிறது. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் மூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளிப்பட்டதா. வினைக்கும்னா பூஜை முதலானிய வினைகளை நான் மேற்கொண்டு ஒழுகும் போது என் விழியிலும் வெளிப்பட்டது, வினையிலும் வெளிப்பட்டது. வெளிநின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை. இது எப்படி சாத்தியமாயிற்று? தன்னுடைய விழியால் மதனை அழிக்கின்ற விரதமுடையவரை அண்டமெல்லாம் பழிக்கும்படி, அவருடைய தவக்கோலம் சிதைந்து போகும்படி, அவருக்கு பழி ஏற்படும் எதுவாகி ஒரு பாகம் கொண்டாடும் பராபரை. அங்க சொன்னதுதான் பறித்து படி கொடி புகுதும் பராபரைன்னு சொன்னாரே, அதேதான். இந்த தோற்றம் என்பது இரண்டு இரண்டு சிவசக்தி ஐக்கியம் ஏற்படும் போது அங்கதான் மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது ஏற்படுறது. மேனிஃபெஸ்டேஷன் ஏற்படுற காரணத்தினால அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சதுனால தான் எங்களுக்கு க எங்களுக்கு தெ தெரிய வந்தது. இது இதை வந்து அவர் செஞ்சிடல, அவர் சும்மா தான் உட்காந்துருக்கார். நீ தான் அவளை போய் க அவரை கலந்து எங்களுக்கு தோ தோற்றம் கொடுத்து கொடுக்கிறீர்கள் ரெண்டு பேரும்.
இல்லை, இது கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கு எனக்கு இருக்கு.
சொல் சொல். ம்
அவ்வளோ தெளிவாக இல்லையே இது.
ஏன்
இந்த ஓவரால்
எப்படி என்னன்னு சொன்னால்
இல்லை, இந்த மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத திருமூர்த்தம்னு சொல்கிறாரு. அது வந்து என்னுடைய கண்ணு.
அது எப்படி வெளிப்படுறது அப்படின்னு சொன்னால் சிவனோட சேர்ந்தா வெளிப்படும். சிவனோட இவ போய் தான் சேரணுமே தவிர சிவன் வந்து இவரோட அவர் தான் மதனை அழிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு பழி உண்டாகுமாறு
ஓகே.
அவருக்கு பழி உண்டாகுமாறு அவளுடைய பாகத்தில் ஒரு ஒரு பங்கு பறித்து குடி புகுந்தவளாகிய இத்தனையும் அவ பண்ணது எதுக்காக அப்படின்னு சொன்னால் இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஏற்படணுங்கிறதுக்காக.
ஓ.
உன் மேலே வச்ச கருணையால், நம்ம மேலே வச்ச கருணையால் அண்டமெல்லாம் பழிக்கும்படி.
பரா இந்த பராபரைன்னு சொல்றாரு இல்லையா, இந்த பரா பஷ்யந்தி மத்தியமா வைக்கிறது.
ம் ம்
அந்த பராங்கிறது நான் you Khan feel it, but அங்கிருந்து சப்த பிரம்மம் உண்டாகுது. ஸோ அது வந்து நம்மளால் we Khan explain பண்ண முடியாது, அது சொல்ல முடியாது.
அதை சொல்ல முடியாது.
அது அந்த லெவலில் மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாது. அந்த அதுக்கும் மீறின ஒரு பரா பறை ஸ்டேட், அந்த ஸ்டேட்
அப்பிரமேயா சுப்பிரகாச மனோ வாசாம கோச்சரா அப்படிங்கிறார் இல்லையா?
ஆ சித் சக்தி ரூப ஜடசக்தி தான்.
அப்பிரமேயா
அந்த ஜடசக்திங்கிறது அதுக்கப்புறம் மாறுது.
என்ன அளவிட முடியாதவளாகிய ஸ்வயம் பிரகாசம் உள்ளவளாகிய அப்பிரமேயா சுப்பிரகாச மனோ வாசாம கோச்சர.
சித் சக்தி அது
அப்படியே அந்த ம மனசுக்குள்ள மனசுக்குள்ள மனசுக்கும் மொழிக்கும் அப்பாற்பட்டவளாக ம மன மொழி மெய்களை கடந்தவளாக இருக்கின்றவள் எப்படி வெளிப்பட்டு படுகிறாள் என்றால், எந்த தோற்றத்தில் வெளிப்படுகிறாள் என்றால் சிவசக்தி ஐக்கியமாக வெளிப்படுகிறாள்.
அப்பால்.
அப்படி வெளிப்படுவதற்கு சிவன் மதனை எரித்து விட்டார். அவர் ஏற்கனவே தபசி ஆகிட்டார். அவருடைய தவத்தை குலைத்து அவர் மேலே பழியெல்லாம் ஏற்படுற மாதிரி பண்ணி எங்களுக்காக நீ ஒரு பேரருளால் இதெல்லாம் பண்ணு. பரம் என்று உன்னை அணை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது. தரியலர்தம் புறம் அன்று எரிய பொறுப்பில் வாங்கிய கமா போதிலயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சேர்ந்தார்.
அம்மா உனக்கே பாரம் என்று நான் வந்து அடைந்து விட்டேன், தஞ்சம் புகுந்து விட்டேன், என் பாரத்தை எல்லாம் உன்கிட்ட ஒப்படைத்து விட்டேன். பரம் என்று உன்னை அடைந்தேன், என் பாரத்தை உன்னிடத்துல கொடுத்து விட்டேன். தமியேன், எனக்கு துணை செய்ய யாரும் இல்லை, நான் தனியாக தனியாக இருக்கிறேன். உன் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது. He is not qualified. இது நல்ல நல்ல தரம் இல்லை, it is இதில் வந்து நல்ல குவாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி என்னை பிடிச்சி தள்ளிடாத, தள்ளத்தகாது. தரியலர்தம் பகைவர்களாகிய அரக்கர்களுடைய புறம் முப்புறம் அன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய வாங்கியவனும் வாங்கிய போதில் அயன் மலரில் அமர்ந்திருக்கிற பிரம்மனுடைய சிரம் ஒன்று சற்ற கையா, ஒரு கையில என்ன மேரு வில்லை பிடித்தவனும் பிடித்த கையை உடையவனும் பிரம்மனுடைய சிரத்தை கொய்த கரத்தை உடையவனும் ஆகிய சிவனுடைய இடப்பாகத்திலே சிறந்து நிற்பவனே, என்னை நீ தள்ளத்தகாது. தரம் அன்று நீ என்று தள்ளத்தகாது, ஏனென்றால் உனக்கே பரம் என்று நான் வந்து அடைந்து விட்டேன்.
உனக்கு நோ சாய்ஸ் அப்படின்றார்.
இடப்பாகம் சிறந்தவளே.
ம்
மறுபடியும் சொல்றாரு பாருங்க, நாம்
உனக்கு நோ சாய்ஸ்.
ம்
அந்த செம்பாகம் பார்த்துட்டு இருக்கோம், மறுபடியும் சொல்றாரு இடப்பாகம் சிறந்தவளேங்கிறார்.
ஆமாம்.
சிறக்கும் கமலத்திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவற்று அறிவு மறக்கும் பொழுதே என் முன்னே வர வேண்டும் வருந்தியுமே.
அறிவு அனாயாசேன
ரொம்ப டெக்னிக்கல் சமாச்சாரத்துக்குள்ள நான் போக போகிறது.
அனாயாசேன மரணம் கேட்குறாரு இல்லை?
இந்த துரியம் துரியாதீதம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஜாகிர சொப்ன சுஷுப்தி, அதுக்கு மேலே துரியமா துரியம், துரியத்துக்கு மேலே துரியாதீதம்.
புரியுது. புரியாது.
புரியாது.
துரியமற்ற உறக்கம் தர வேண்டும் அப்படின்னு சமாதி நிலைன்னு சொல்லாமா?
மூச்சு மூச்சு காற்று இல்லாத நிலை
சமாதி நிலை அப்படின்னு சொல்ல, சமாதி நிலை ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஏற்பட்டது மாதிரியான சமாதி நிலை.
அதான்.
சவிகல்பம்.
அதாவது a state where you are not unconscious. ஸ்டேட்டில் அன்கான்சியஸ் தூக்க ஆரம் தூங்க ஆரம்பிக்கிறோம். தூங்க தூங்க ஆரம்பிக்கும் போது இப்போ இப்போ இருக்கிறது ஜாகிரத். படுத்து தூங்க ஆரம்பித்தவொடனே ஆரம்ப நிலையில வர்றது சொப்னம். அதுக்கு மேலே ஆழ்துயில் சுஷுப்தி. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நிலைங்கிறது உறங்கும் போதே, இது விழித்து கொண்டிருக்கும் போதே கிடைக்கக்கூடிய உறக்கம் துரியம்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே நான் அதை பிரிக்க விரும்புகிறேன்.
சிறக்கும் கமல திருவே நின் சேவடி சென்னி வைக்க உன்னுடைய திருவடியை என் தி தலையில சிரத்தில் பொருத்தி கொள்ள துறக்கம் தரும் சொர்க்கத்தை தருகின்ற நீயும் நின் துணைவரும் எனக்கு துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவற்று அறிவு மறக்கும் போது அந்த நிலையில உடம்புக்கும் உயிருக்கும் உறவு இல்லாத போய்
பிரெயின் டெட்டா சம்மந்தம் இல்லாமல் இருக்கு.
அறிவு தள்ளாடி இருக்கும். The state in which your consciousness
Dies out.
slowly sinks. அந்த மாதிரியான சமயத்தில் மறக்கும்பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. அம்மா உனக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சமயத்தில் உனக்கு ஆயிரம் டிமாண்ட்ஸ் இருக்கலாம், வருந்தியும் என் எதிரில் வந்தாக
இது முந்தின பாட்டில் வந்து தமியன்கிறது தனியாக இருப்பவன்.
தனியாக இருப்பவர், துணையற்றவர். வருந்தா வகை என்
இன்னொன்று
வருந்தா வகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதது ஒரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. விண்ண விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே வருந்தாவகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்திருந்தாள் பழைய இருப்பிடமாக. அவளுக்கு பழைய இருப்பிடம் போல, அவளுக்கு பூர்வத்தை என்ன இருப்பிடமோ அந்த இருப்பிடமாக என் மனத்தாமரையை கொண்டு வந்து வலிய புகுந்தாள். அப்படி புகுந்து விட்டதால இனிமேல் எனக்கு பொருந்தாத இடம் என்று ஒரு பொருந்தாத பொருள் என்று ஒன்று இல்லை. எல்லாம் பொருந்தும், எல்லா பொருள் இல்லை. யாரு? தேவர்களுக்கு அமிர்தத்தை அளிப்பதற்காக அன்று மோகினி வடிவத்திலே வந்த விருந்தாக வேலை மருந்தானதை நல்கு நல்கும் மெல்லியலே என் மனத்திலே வருத்தம் ஏற்படாத வகையில என் மனத்தாமரையிலே வந்து புகுந்து இருந்தார். தானே வந்து புகுந்து இருந்தார்.
இல்லை, அது அந்த தேவர்களுக்கு அமுதம் கொடுத்தது வந்து அந்த மோகினி அந்த இதுவா?
அந்த சுரூபமும் அவதான்.
இல்லை, இந்த பாட்டில் அது வருதா என்ன? வெண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை. வேலை மருந்துங்கிறது அமிர்தம்.
வேலை மருந்துங்கிறது அமிர்தம்.
ஓ.
பாற்கடலில் இருந்து எடுத்த மருந்து. மருந்துன்னு சொன்ன அமிர்தம் தான். மெல்லியலை
Elixir.
மெல்லிய.